தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பீகாரில் கத்தோலிக்க மடத்தில் நிகழ்ந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பீகாரில் கத்தோலிக்க மடத்தில் இயேசு நிகழ்த்திய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பீகாரில் பிர்த்தியா என்ற ஒரு இடம். அந்த இடத்தில் 400 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. 400 ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கு ஒரு அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு ஒரே மகள் இருந்தார். அந்த மகள் நோய்வாய்ப்பட்டால் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்கவில்லை. சாகும் நிலைக்கு அந்த சிறுமி தள்ளப்பட்டார். அந்த அரசனுடைய மகள் மரணப்படுக்கையில் இருந்தார். அரசன் மிகுந்த ஒரு துயருற்றவனாய் இருந்தான். அப்பொழுது அரசனுக்கு ஒரு செய்தி வந்தது. அந்த பகுதியில் ஒரு கத்தோலிக்க குருவானவர் இயேசுவை பற்றி பிரசங்கித்து வருவதாக செய்திகள் வந்தன. இயேசுவின் வார்த்தை அங்கே அநேக நோய்களை குணமாக்கியதாகவும் அற்புதங்கள் நிகழ்த்தியதாகவும் செய்திகள் அரசனுக்கு எட்டின. அந்த கத்தோலிக்க குருவை தன்னுடைய அரண்மனைக்கு வந்து ஜெபிக்குமாறு அரசன் அழைப்பு விடுத்தான். அரசனின் அழைப்பை ஏற்ற அந்த கத்தோலிக்க குருவானவர் அந்த அரண்மனைக்கு சென்றார். அரசனின் மகளின் முன்பாக அமர்ந்து ஜெபித்தார். அவர் ஜெபித்த சில மணி நேரங்களுக்குள்ளே அந்த சிறுமி உயிர் பிழைத்தாள். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அந்த சிறுமி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் உயிர் பெற்றார். மீண்டும் எழுந்து நடமாடினார். மரணப்படுக்கையிலிருந்து காப்பாற்றப்பட்டார். உடனடியாக அந்த அரசன் அந்த பகுதியில் இருந்த 600 ஏக்கர் நிலத்தை அந்த குருவானவருக்கு தானமாக கொடுத்தார். குருவானவர் அங்கே ஒரு ஆசிரமத்தை கட்டினார். அங்கு மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், கான்வென்ட்டுகள் தற்போது இயங்குகின்றன. அரசனுடைய அரண்மனையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிகழ்த்திய அதிசயம் தற்பொழுது இன்றும் சாட்சியாக விளங்குகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றும் நம் மத்தியிலே அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவன் அற்புதங்களின் தேவன்.